வணக்கம், இது நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. கீ இன்வென்ஷன் சீரிஸ் முக்கிய கண்டுபிடிப்புகள் நிறைய வரிசையா நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல இப்போ அதிமுக்கியமான internet, இந்த இன்டர்நெட்டினுடைய அவசியம் முக்கியத்துவம் பற்றி விளக்குவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் ஐயா அவர்கள் காத்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் ஆர்த்தி.
இன்டர்நெட்டினுடைய முக்கியத்துவம் பற்றி சொல்லுங்க சார்.
internet மனித சமூகத்தை ஒருங்கிணைக்கும் ஒரு வலைப்பின்னல், டிஜிட்டல் வலைப்பின்னல் அமைப்பு. internet இருபது இருபத்தொன்னாம் நூற்றாண்டின் மிகப்பெரிய தகவல் தொழில்நுட்ப புரட்சி. internet மூலமாக உடனடி தகவல் பரிமாற்றம் உலகம் முழுக்க சாத்தியமாயிருக்குது. இமெயில், மெசேஜிங், சமூக ஊடகங்கள், ஆன்லைன் கற்றல், டிஜிட்டல் நூலகங்கள், இ காமர்ஸ், தொலைதூர வேலை, ஸ்ட்ரீமிங், இந்த மாதிரி பல்வேறு முன்னேற்றங்கள் அனைத்துக்கும் பின்னாடி இருக்கக்கூடியது internet வலைப்பின்னல் அமைப்பு தான்.
இந்த இன்டர்நெட்டை கண்டுபிடித்தவர் யார் சார், எப்போது?
internet என்பது ஒரு தனிப்பட்ட விஞ்ஞானியின் கண்டுபிடிப்பு அல்ல, அது ஒரு கூட்டு கண்டுபிடிப்பு தான். அடுத்தடுத்த காலகட்டங்களில் நடந்த நிகழ்வுகளின் தொகுப்புன்னு வச்சுக்கலாம். அடிப்படை தொடக்கம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அமெரிக்காவின் பாதுகாப்பு துறையின் அர்பா அப்படிங்கிற ஒரு அமைப்பு, அட்வான்ஸ் ரிசர்ச் ப்ராஜெக்ட்ஸ் ஏஜென்சி, இந்த அமைப்பு வந்து அர்பாநெட் அப்படிங்கிற ஒரு நெட்வொர்க்கை உருவாக்குச்சு. இது பல கணினிகளை இணைத்து தகவல்களை பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு ஆரம்பகட்ட முயற்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் தொடக்கத்தில் இரண்டு விஞ்ஞானிகள் வின்டன் சர்ஃப், ராபர்ட் கான், இவங்க ரெண்டு பேரும் இணைந்து நெட்வொர்க்குகளுக்கிடையே பரிமாற்றங்களுக்கான ஒரு நெறிமுறையை உருவாக்குறாங்க. அதுதான் டிரான்ஸ்மிஷன் கண்ட்ரோல் புரோட்டோக்கால் அல்லது internet புரோட்டோக்கால், டிசிபி அல்லது ஐபி. இந்த புரோட்டோக்கால் அடிப்படையில் தான் அடுத்தடுத்த வளர்ச்சிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு டிம் பெர்னர்ஸ் லீ அப்படிங்கிறவர் ஒரு மிக முக்கியமான பங்களிப்பை செய்கிறார். World wide web W W W அப்படிங்கிற இணைய அமைப்பை உருவாக்கினார். இது இணையத்தின் தகவல்களை பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு அடிப்படை அமைப்பு. இதிலிருந்து தான் பெரும் புரட்சியை உருவாச்சு.
எல்லா இணையதள முகவரிகளிலும் முதலில் பயன்படுத்தக்கூடிய இந்த வேர்ல்டு வைட் வெப் என்ற இந்த இணைய அமைப்பை டிம் பெர்னர்ஸ் லீ எந்த பின்னணியில உருவாக்கினார்?
டிம் பெர்னர்ஸ் லீ ஒரு ஆங்கில கணினி விஞ்ஞானி. இவர் வந்து செர்ன் சிஇஆர்என் அப்படிங்கிற சுவிட்சர்லாந்து நாட்டின் அமைப்பில் வேலை செய்துட்டு இருக்கும்போது தான் இந்த தேவையை உணர்கிறார். சிஇஆர்என் செர்ன் என்பது European Council for Nuclear Research என்ற ஒரு அணு அறிவியல் நிறுவனம். இந்த அமைப்பில் ஆயிரக்கணக்கான ஆராய்ச்சியாளர்கள் இருந்தாங்க. அவங்களுக்கு இடையிலான தகவல் பரிமாற்றத்துக்கு ஒரு பொது அமைப்பு தேவைப்படுது அப்படிங்கிறத டிம் பெர்னர்ஸ் லீ புரிந்து கொண்டார், உணர்ந்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு information மேனேஜ்மெண்ட் எ ப்ரொபோசல் அப்படிங்கிற ஒரு ஆவணத்தை அவர் சமர்ப்பிக்கிறார். அதுதான் டபிள்யூ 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 உடைய தொடக்கம்.
இந்த வேர்ல்டு வைட் வெப் என்ற அமைப்பினுடைய முக்கிய கூறுகள் என்னென்ன, அதை பற்றி சொல்லுங்க sir.
World wide web W W W அப்படிங்கிறது இணையத்தில் உள்ள தகவல்களை எவர் வேண்டுமானாலும் அணுகுவதற்கான ஒரு ஆதார அமைப்பு. இதனுடைய முக்கிய கூறுகள்னு எடுத்துட்டா முதல்ல ஹெச்டிடிபி அல்லது ஹெச்டிடிபிஎஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஹைப்பர் டெக்ஸ்ட் டிரான்ஸ்ஃபர் புரோட்டோகால். இது வந்து வலைத்தளங்களை சர்வர்களிலிருந்து உலாவிகளுக்கு மாற்ற பயன்படுகிறது. Transforming websites from servers to browsers, இதுதான் அந்த ஹெச்டிடிபி அதனுடைய வேலை. அடுத்து H T M L, hyper text markup language. இது வலைப்பக்கங்களை உருவாக்குவதற்கான மொழி, லாங்குவேஜ் ஃபார் வெப்சைட் கிரியேஷன். அடுத்து யூஆர்எல், யூனிஃபார்ம் ரிசோர்ஸ் லொக்கேட்டர். இது வலை ஆதாரங்களின் முகவரியை குறிக்கிறது. For example W W W dot example dot com அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இது ஒரு யூஆர்எல். இதை மாதிரி வலைத்தளங்களுக்கான முகவரி தான் யூஆர்எல். அடுத்து வெப் ப்ரௌசர்ஸுடைய ரோல், அதாவது internet எக்ஸ்ப்ளோரர், குரோம் போன்ற ப்ரௌசர்ஸ் என்ன பண்ணுதுன்னா டபிள்யூ டபிள்யூ டபிள்யூவில் உள்ள தகவல்களை பயனர்களுக்கு காட்டுது. அடுத்து ஹைப்பர் லிங்க்ஸ், இணைப்புகள். இந்த இணைப்புகள் என்ன செய்யுதுன்னா ஒரு வலைப்பக்கத்திலிருந்து மற்றொரு மற்றொரு வலைப்பக்கத்துக்கு பயனர்களை எடுத்து செல்லுது. ஸோ இதெல்லாம் இணைந்தது தான் டிம் பெர்னர்ஸ்லீ உருவாக்கிய டபிள்யூ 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 என்ற internet அமைப்பினுடைய பேஸ்.
டபிள்யூ டபிள்யூ டபிள்யூன்னு சொல்லக்கூடிய வேர்ல்டு வைட் வெப்பினுடைய தாக்கம் கணினி துறையில எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருந்தது, மாற்றத்தை ஏற்படுத்தியதுன்னு சொல்லுங்க சார்.
டபிள்யூ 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 உலக அளவில் தகவல்களை தெரிந்து கொள்வதற்கும் ஷேர் செய்கிறதுக்கும் ஒரு பேஸாக மாறிச்சு. பின்னாட்களில் google, விக்கிபீடியா போன்றவை வந்து டபிள்யூ டபிள்யூ டபிள்யூவை அதனுடைய திறனை பயன்படுத்தி தகவல் பகிர்வை ரொம்ப எளிதாக மாற்றியன. அடுத்து e commerce, Amazon, eBay, Flipkart போன்ற நிறுவனங்கள் டபிள்யூ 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 மூலம் ஆன்லைன் வணிகத்தை உருவாக்கி பரவலாக்கின. facebook, ட்விட்டர் போன்ற சமூக ஊடகங்கள் உருவாகி மக்களிடையே தகவல் பரிமாற்றத்தை எளிதாக்கின. பேடிஎம், யூபிஐ, ஜியோமார்ட் போன்ற பேமெண்ட் கேட்வே சேவைகள் இந்த டபிள்யூ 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 மூலமாக பிரபலமாயின, பெரும் வணிகத்தை சாதித்தன. ஆன்லைன் கல்வித்தளங்கள், இன்னும் பல்வேறு வகையான வணிக தளங்கள் அனைத்துக்கும் டபிள்யூ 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 அமைப்பு ஆதாரமாக இருந்தது. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் டபிள்யூ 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 வந்து internet அமைப்பை தொடங்கி வைத்து உலகம் முழுவதையும் ஒருங்கிணைப்பதற்கான பேஸாக அமைந்தது.
நிறைவா இந்த டபிள்யூ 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 என்ற இணைய அமைப்பை உருவாக்கிய டிம் பெர்னர்ஸ் லீவுக்கு கிடைத்த அங்கீகார விருதுகள் என்னென்ன சார்?
பிரபல பத்திரிகையான டைம் பத்திரிகை இருபதாம் நூற்றாண்டின் டாப் பர்சன்ஸ் அதில் ஒருவராக டிம் பெர்னர்ஸ்லீயை அங்கீகரித்தது. அவருடைய அறிவியல் பங்களிப்புக்காக Fellow of the Royal Society என்ற ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை இங்கிலாந்து நாடு ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வழங்கியது. ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இங்கிலாந்தின் இளவரசர் சார்லஸ் மூலமாக அவருக்கு சர் பட்டம் வழங்கப்பட்டது. கணிப்பொறித்துறையின் நோபல் பரிசு என்று அழைக்கப்படக்கூடிய டர்னிங் அவார்டு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அவருக்கு வழங்கப்பட்டது. உலக அளவில் பெரும் பொறியியல் சாதனையாளர்களுக்கான Queen Elizabeth Prize for Engineering ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வழங்கப்பட்டது. இன்னும் பல்வேறு பல்கலைக்கழகங்கள் அவருக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கின. ஸோ இத்தனை விருதுகளையும் பெற்ற டிம் பெர்னர்ஸ்லீ தன்னுடைய கண்டுபிடிப்பை அதுக்காக ஒரு பேட்டன்ட் வாங்கவில்லை. அதான் அவருடைய மிக முக்கியமான விஷயம். அதனால தான் இது வந்து இவ்வளவு பெரிய வீச்சை உருவாக்கியது. தனிப்பட்ட எதிர்பார்ப்பின்றி உலக மக்களுக்கான ஒரு ஒரு பெரும் பரிசாக இந்த டபிள்யூ டபிள்யூ அமைப்பை அவர் உருவாக்கி கொடுத்தார்.
நிச்சயமா முக்கிய கண்டுபிடிப்புகள்ல இணையதளம் பற்றி மிக அழகா விளக்கி சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி ஆர்த்தி.